ராகினி, ஒரு நிமிஷம். ராகினி, இது என்ன மாத்திரைன்னு பார்த்து சொல்ல.
ம் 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 இது ஸ்லீப்பிங் டோஸ் ஆச்சே, இந்த மாத்திரையா சாப்பிட்டாங்க?
தெரியலையே.
என்ன தெரியலன்னு சாதாரணமா சொல்றீங்க? இது சாப்பிட்டனாலதான் அவங்க எக்ஸாம் ஹால்ல தூங்கி தூங்கி விழுந்திருக்காங்க. டாக்டரும் பிளட்ல ஸ்லீப்பிங் டோஸ் கலந்துருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாங்கல்ல.
ம்,
இந்த மாத்திரைலாம் அரை மாத்திரை சாப்பிட்டாலே பயங்கரமா தூக்கம் வரும். ஒரு மாத்திரைலாம் சாப்பிட்டா பத்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு தூங்கிட்டே இருப்பாங்க. இது ரொம்ப ஹெவி ஸ்லீப்பிங் டோஸ். இந்த மாதிரி மாத்திரையெல்லாம் நீங்க மாத்தி கீத்தி போட்டா உயிருக்கே டேஞ்சர். கேர்ஃபுல்லா இருங்க. ம்.
கீதா அத்தை தானே காலையில் வந்தாங்க? காலையில் கீதா அத்தை வந்தாங்கல்ல?
வந்தாங்க, ஆனா அவங்க மாத்திரை எதுவுமே கொடுக்கலையே. அப்புறம் எப்படி நான் சாப்பிட்டுருக்க முடியும்?
நான் உனக்கு மாத்திரை கொடுக்கறதுக்காக பிரித்து வச்சுருந்தேன்ல, அதில் இதை மாற்றி வச்சுருக்காங்க. அதோட கவர் தான் டஸ்ட்பின் பாத்தில் போட்டு போயிருக்காங்க. நானும் உனக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரை தானேன்னு எதை பற்றியும் யோசிக்காமல் எடுத்து கொடுத்துட்டேன்.
அப்படியே இருந்தாலும் அவங்க எதுக்கு இது பண்ணணும்?
அதை நீ தான் சொல்லணும்.
என்ன சொல்றீங்க?
பயப்படாத, நான் ஒரு விஷயம் கேட்பேன், நீ உண்மையை மட்டும் சொல்லு. சபதம் போட்டிருக்கேன் சபதம் போட்டிருக்கேன்னு சொன்னல, யார்கிட்ட என்ன சபதம் போட்ட சொல்லு. நீ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்க. இப்போ நீ பரீட்சை எழுதி முடிச்சிட்ட, கண்டிப்பாக பாஸும் ஆயிடுவ. இப்போ சொல்லு, யார்கிட்ட சபதம் போட்ட? உனக்கு தூக்க மாத்திரை கொடுத்து உன்னை எக்ஸாம் எழுத விடாமல் பண்ணி நீ போட்ட சபதத்தில் நீ ஜெயிக்கக்கூடாதுன்னு யாரோ நினைக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் சாதாரணமாக இருக்க முடியாது. சொல்லு, யார்கிட்ட என்ன சபதம் போட்ட?
இல்ல, அது வேணா விட்டுருங்க.
ராகினி சொன்னதை கேட்டல்ல, இந்த மாதிரி மாத்திரை எசக்கு புஸ்கா சாப்பிட்டா உயிருக்கு ஆபத்தாயிடுன்னு சொன்னாலா இல்லையா? இந்த மாதிரி கேவலமான வேலையை யார் பண்ணியிருப்பாங்க சொல்லு. இப்போ யார்கிட்ட சபதம் போட்ட? நீயா சொல்றியா இல்லை நானா கண்டுபிடிக்கட்டுமா? நீ ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறமா தான் இந்த சபதன்ற விஷயமே நடந்திருக்கு. நம்மச்சிக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் சொல்ல போகிறான்.
இல்ல வேணாம்.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு தானே நினைச்சோம். ஆனா என்னால உங்க சந்தோஷமே போயிடுச்சுங்க. மரியாதை கௌரவம் எல்லாமே போயிடுச்சு. என்னால இதை தாங்கிக்கவே முடியலங்க. அதனாலதான் இப்படி ஒரு சபதத்தை போட வேண்டியதாயிடுச்சு.
எனக்காக சபதம் போட்டியா? யார்கிட்ட?
யாருக்கிட்ட நான் சொல்றேன், ஆனா சம்மந்தப்பட்டவங்க கிட்ட நீங்க எதுவும் கேட்க கூடாது. அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது. எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
என்ன சொல்ற?
நீங்க ப்ராமிஸ் பண்ணுங்க.
சரி சரி, ப்ராமிஸா?
உங்க தம்பி கிட்ட தான்.
என்னது, அவங்கிட்ட போய் எதுக்கு?
நான் படிக்கிறேன், எம்பிஏ டிகிரி வாங்கி காட்டுறேன் டிகிரி வாங்கி காட்டுறேன். நான் பாஸ் பண்ணிட்டா என் புருஷனுக்கு பழைய மாதிரி அதே மரியாதை நீங்க கொடுக்கணும். மரியாதை நீங்க கொடுக்கணும். எப்பவும் சொல்றேன், நீங்க இந்த கம்பெனியில எவ்வளவு கௌரவமா மரியாதையா இருந்தீங்கன்னு நமச்சி என்ன என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதே கம்பெனியில உங்க தம்பி உங்களை எவ்வளவு புறக்கணிக்கிறாரு, எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாருன்னு எனக்கு தெரியும். அதே கௌரவமும் மரியாதையும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த எக்ஸாமை இவ்வளோ வைராக்கியமா எழுதி முடிச்சேன்.
எனக்காக நீ உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கணுமா சரஸ்வதி?
எனக்காக நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக அத்தை மாமாவோட பாசத்தை இழந்துட்டீங்க. தம்பி தங்கச்சி கிட்ட மரியாதை இல்லாம போயிடுச்சு. மொத்தத்துல இந்த வீட்டுக்கும் உங்களுக்குமே சம்பந்தம் இல்லாம ஆயிடுச்சு. நீங்க எனக்காக இவ்ளோ செய்யறப்போ நான் உங்களுக்காக இதை கூட செய்ய மாட்டேனா? இதை நான் செய்யணுங்க, அதுதான் என் கடமை. பிரச்சனை பண்ண மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்கீங்க, பண்ண மாட்டீங்கல்ல?
நான் கார்த்திகிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்.
கார்த்திக்கு முதுகில் குத்துற பழக்கம் கிடையாது. நிச்சயமாக இந்த வேலையை பண்ணியிருக்க மாட்டான். கார்த்திக் கிட்ட நீ சபதம் போட்ட விஷயம் அந்த சந்திரகலா மேடம்க்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க கீதா அத்தை கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணியிருக்காங்க. கார்த்திக்கு தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக இதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டான். இந்த வேலையை யார் பார்த்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, அவங்க ரெண்டு பேரும் நான் சும்மா விட போகிறதில்ல.
என்னங்க இப்பதானே என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணீங்க?
நான் கார்த்திக் கிட்ட தான் எதுவும் கேட்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணேன். ஆனால் என் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்துகிறவங்கள சும்மா விடு நான் ப்ராமிஸ் பண்ணல. அவங்கள என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க?
அம்மா, அம்மா, நான் வந்துட்டேம்மா. நீங்க அவசரமா ஃபோன் பண்ணும்போதே எனக்கு தெரியும். என்னை பாராட்டுறதுக்கு தானே நீங்க கூப்பிட்டீங்க. அப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்தை தானே உங்களுக்காக நான் பண்ணிருக்கேன். அம்மா, இந்த சின்ன விஷயத்துக்காகலாம் நீங்க என்ன அவ்வளோலாம் பாராட்ட வேண்டாம். உங்க சந்தோஷம் தாம்மா எனக்கு முக்கியம். அம்மா, ஏதோ நீங்களா பார்த்து நான் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அம்மா கொடுங்கம்மா.
முட்டாள் முட்டாள். இப்பதான் வசு போன் பண்ணா. அந்த சரஸ்வதி ரெண்டாவது எக்ஸாமையும் நல்லபடியா எழுதி முடிச்சிட்டாளாம்.
அம்மா, அப்ப நான் கொடுத்த மாத்திரை?
ம்,
இல்லம்மா, நான் தான் என் கையால மாத்திரைய வச்சேம்மா. அவ அந்த மாத்திரையை முழுங்குனதையும் என் ரெண்டு கண்ணால நான் பார்த்தேம்மா.
அந்த ரெண்டு கண்ணையும் நாய்க்கு எடுத்து போடு. அவ மட்டும் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டா அவ்வளவுதான், எல்லாமே போச்சு. என் மருமகனுக்கு அவமானம், எனக்கு கேவலம். மொத்தத்துல இது எவ்வளவு பெரிய அசிங்கம். உன்னால முடியலன்னா சொல்லிருக்கணும். நான் வேற வழியிலாவது ட்ரை பண்ணிருப்பேன். லோக்கலா யோசிக்கிறேன் லோக்கலா யோசிக்கிறேன்னு சொல்லி மொத்தத்தையும் நாசம் பண்ணிட்டியே.
அம்மா, இல்லம்மா, அவ மாத்திரையை முழுங்குனதுக்கு அப்புறம் தான் நான் வெளியிலேயே வந்தேன். அப்புறம் எப்படி அவளுக்கு மயக்கம் வராம போச்சு?
ஏய், திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காத. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த கம்பெனில தமிழோட கைதான் ஓங்க போகுது. என் மாப்பிள்ள அவன் முன்னாடி கை கட்டி நிக்க போறாரு. என் மருமகனுடைய கௌரவத்தையும் மரியாதையும் காப்பாத்தணும்னு நினைச்சேன், எல்லாம் நாசமா போச்சு.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், உள்ள வரலாங்களா?
வாங்க.
உங்க வீட்டுக்குள்ள வரத்துக்கே நான் பர்மிஷன் கேட்டு தான் வரேன். ஆனா நீங்க என்னடானா சர்வசாதாரணமா எங்க வாழ்க்கையில வந்து விளையாடிட்டு இருக்கீங்க.
என்னாச்சு தமிழ்? என்ன சொல்றீங்க?
நான் இந்த வீட்டு வாசலுக்கு வர்ற முன்ன வரைக்கும் நீங்க தான் இதை பண்ணிருப்பீங்கன்னு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்பிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது நீங்க தான்ன்றது உங்க வாயிலே ஒத்துக்கிட்டீங்களே. எப்படி எப்படி உங்க மாப்பிள்ளையோட கௌரவத்தை காப்பாற்றணுன்றதுக்காக சரஸ்வதி எக்ஸாம்ல ஃபெயில் ஆகணுமா? எப்படிங்க உங்களால இப்படிலாம் யோசிக்க முடியுது? இந்த மாதிரி யோசிக்கிறதுலாம் உங்களுக்கு புதுசான? இதை விட கேவலமான வேலையெல்லாம் பண்ணிருக்கிறீங்களே. ஆனா நீங்க இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நம்புறதுக்கு நானும் சரஸ்வதியும் மற்றவங்கள மாதிரி முட்டாள் கிடையாது. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் தப்பு தப்பா தான் இருக்குன்றதை நாங்க தெரிஞ்சு வச்சிருக்கோம். வேணும்ட்டே நான் தாலி கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போட்டு கொடுத்து எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு வச்சதே நீங்க தானே. எல்லாருக்கும் நல்லது பண்ற மாதிரி எங்க அப்பா கிட்ட தப்பு தப்பா என்னை பத்தி சொல்லி எங்க அம்மாவை என்ன ஹாஸ்பிட்டல் பார்க்க விடாம பண்ணது நீங்க தானே. கரெக்டான டைமா பார்த்து என் தம்பியை நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி உங்க பக்கம் சேர்த்துக்கிட்டீங்க. இப்போ எங்க குடும்பத்தையும் எங்க கம்பெனியும் கண்ட்ரோல் எடுக்கணுன்றதுக்காக என்னென்ன வேலைலாம் செஞ்சு காட்டினீங்க. ஆனா நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கல. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அம்மா ஒன்றும் சாதாரணமானவங்க இல்ல. எங்க அம்மா யாரு? கோதை. அவங்க கிட்ட உங்க வேலை நடக்குமா? அழகா உங்களை கட் பண்ணி அமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமாவது எங்க குடும்பத்துக்கிட்ட நீங்க வச்சுக்கவே கூடாது நீங்க நினைச்சிருக்கணும். ஆனா அதையும் மீறி திரும்பி மோதி பார்க்கலாமேன்னு வந்திருக்கிறீங்க. என் தம்பிக்கு தப்பு தப்பா கத்து கொடுத்து அவனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு எங்க குடும்பத்தை பிரிக்கணும்னு பாக்குறீங்க. உண்மையிலேயே என் தம்பியோட கௌரவத்தை நீங்க காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க இவ்வளவு கேவலமாலாம் இறங்கியிருக்க கூடாது. சரஸ்வதிக்கு தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்டா அவ எக்ஸாம் எழுத மாட்டான் தானே பிளான் பண்ணிருந்தீங்க. ஆனா அதையும் மீறி அவ எக்ஸாம் எழுதிட்டா. கண்டிப்பா பாஸும் பண்ணுவா. உங்க எல்லார் மூஞ்சிலும் கரியும் பூசுவா.
தமிழ், நீங்க ஏதோ கற்பனையா யூகம் பண்ணிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
தமிழ், அதான் அம்மா சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி. உங்க ஒய்ஃப் எக்ஸாம் எழுதுனா என்ன, எழுதலனா எங்களுக்கு என்ன?
குரலை உயர்த்தி பேசாத தம்பி. உங்க எல்லார் சாயமும் வெளுத்து போச்சு. நீங்க பண்ண வேலைக்கு இதே வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு நடக்கிறதே வேற.
Hello, mind your words. சும்மா இங்க வந்தெல்லாம் கத்திட்டு இருக்காதீங்க. மாம், என்ன மாம் இது? இவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காரு, நீங்க அமைதியா இருக்கீங்க.
என்னடா பேச சொல்ற? நல்லா இருந்த அவங்க அம்மாவுக்கே துரோகம் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சாரு.
இவரோட சுயநலத்துக்காக சந்தோஷமா இருந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்தாரு. இப்போ நம்ம மேல பழிய போட்டுட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட போய் நான் என்ன பேசட்டும்?
அடடடடா, என்ன பிரமாதமா நடிக்கிறீங்க. என் தம்பி அப்பாவி, அவன் வேணா ஏமாந்துருக்கலாம். ஆனா மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு உங்க திட்டத்தை நிறைவேற்றலான்னு மட்டும் நினைக்காதீங்க.
Will you shut up? ரொம்ப ஓவரா பேசுறீங்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் போலீஸை கூப்பிடுவேன்.
தாராளமா கூப்பிடுப்பா. உங்க அம்மாவையும் அத்தையும் நீயே ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வை. அங்க போலீஸ் முட்டி முட்டி தட்டி எங்க அத்தையை விசாரிச்சா எல்லா உண்மையும் விலாவரியா சொல்லிடுவாங்க. என்ன அத்தை சொல்லிடுவீங்களா?
ம் என்ன தமிழ், நீ என்னென்னமோ பேசுற. எனக்கு இதெல்லாம்.
சீக் வாய மூடுங்க. நீங்க கொடுத்த மாத்திரையோட டோசேஜ் கொஞ்சம் அதிகமா இருந்தா கூட சரஸ்வதியோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். உங்களை பார்த்தா பார்த்த இடத்துல வெட்டி போடணுன்ற ஆத்திரத்தோட தான் வந்தேன். அப்படி என்ன பண்ணிட்டோம் உங்களுக்கு? நீங்க குடும்பமா நல்லபடியா உங்க பொண்ணு நல்லா படிச்சு நீங்க நல்ல நிலைமையில இருக்கானா அதுக்கு யார் காரணம்? நாங்க தான். இவ்வளவு பண்ணிருக்கோம் உங்களுக்கு. அதெல்லாத்தையும் மறந்துட்டு சரஸ்வதியோட உயிருக்கு ஒல வைக்கணும்னு நினைக்கிறீங்களே, எப்படி இப்படி கேவலமெல்லாம் யோசிக்க முடியுது உங்களால? அவ்வளோதான், இனிமே இந்த அத்தைன்ற உறவுலாம் முறிஞ்சு போச்சு. இன்னொரு தடவை எங்க வீட்டு பக்கம் மட்டும் காலடி எடுத்து வைக்கணும்னு நினைச்சீங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், எங்க குடும்பத்தை பிரிக்கணுன்ற தப்பான நோக்கத்தோட எங்க வீட்டு பக்கம் வந்தீங்க, நடக்கிறதே வேற.
போத நிறுத்துங்க. எங்களை உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களா? பொண்ணு கட்டி கொடுத்த குடும்பமாச்சேன்னு நானும் பல்ல கடிச்சிட்டு பொறுமையா இருக்கேன். இதே உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடக்கிறதே வேற.
பண்றதே அயோக்கியத்தனம், இதுல கோவம் வேற பொத்துக்கிட்டு வருதோ. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? என்னையும் சரஸ்வதியும் பிரிச்சு வெளியே அமிச்சிட்டு எங்க அம்மா இருக்கிற இடத்துல உங்க பொண்ணை கொண்டு வந்து வச்சு எங்க குடும்பத்தையும் எங்க கம்பெனியும் கண்ட்ரோல் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதானே உங்க திட்டம்? எங்க குடும்பமும் எங்க கம்பெனியும் எங்க அம்மாவுக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. அதுல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எங்க அம்மாவையும் அப்பாவையும் அவமானப்படுத்தணுன்ற எண்ணத்தை அடியோடு உங்க மனசுல இருந்து அழிச்சு போட்டுருங்க. இன்னொரு தடவை அந்த மாதிரி நினைச்சிங்க, தமிழ் இப்ப மாதிரி அப்பா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். ஜாக்கிரதை.
நீங்க எதுக்குங்க அங்கெல்லாம் போறீங்க?
இவ்வளோ பண்ணிருக்காங்க, என்னை வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
இப்ப நீங்க போய் கேட்டதுனால மட்டும் ஆமா இதை நாங்க தான் பண்ணணும்னு அவங்க என்ன ஒத்துக்கவா போறாங்க?
அவங்க பண்ண தப்ப நான் கண்டுபிடிச்சுன்னா உங்களுக்கு தெரியணும்ல. இன்னொரு தடவை இந்த மாதிரி அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதை தமிழ் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான்றது அவங்களுக்கு புரியணும்.
ஏங்க, ஏற்கனவே அவங்க நம்ம மேல கோவமா இருக்காங்க. இதுல திரும்ப திரும்ப இது சம்பந்தமா பேசி அவங்க கோவம் ஜாஸ்தி தானே ஆகும்.
ஆகட்டும், ஆகி என்ன பண்ண போறாங்க? இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலையை தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலை பார்த்தவங்க ஜெயிச்சதா சரித்திரம் இருக்கா? அவங்க இருக்கிற அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் இப்படி இல்லாம வேலை பார்ப்பாங்க. இதுல கீதா அத்தை வேற, அத்தையும் அத்தை, ச்சே, அந்த பொம்பளையெல்லாம் மனுஷங்க லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது.
எனக்கும் அதுதாங்க புரியவே மாட்டேங்குது. சந்திரகலா மேடமாவது நாம அவங்க பத்தி உண்மைய சொல்லிட்டோன்னு கோவமா இருப்பாங்க. ஆனா கீதா அத்தையே இவ்ளோ நம்ம மேல கோவமா இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காக நீங்க எவ்ளோ நல்லது பண்ணிருக்கீங்க. அவங்க பொண்ணு விஷயத்துல கூட அவங்க தானங்க உங்களை வேணான்னு சொன்னாங்க. இதுல உங்க தப்பு என்ன இருக்கு? ஆனா நம்ம குடும்பத்துக்கே அவங்க இவ்ளோ கெடுதல் நினைக்கிறாங்க.
அவங்க புத்தியே அப்படிதான், அவங்களாம் மாறவே மாட்டாங்க. நாம தான் அவங்ககிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கணும். அவங்கள நான் கடுமையாக எச்சரிச்சுட்டு வந்திருக்கேன். அதனால இனிமே அவங்க இந்த வீட்டு பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அதையும் மீறி அவங்க இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும்னு நினைச்சாங்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே அவங்க யாரோ நாம யாரோ.
சரிங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இனிமே அவங்க வரமாட்டாங்க, விடுங்க.
இது எல்லாத்துக்கும் கார்த்திக் தான் காரணம். அவங்க தான் அறிவு கட்டத்தனமா பிஹேவ் பண்றாங்கன்னா இவனுக்கு எங்க போச்சு அறிவு? இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் அவனை சும்மா விட போறது இல்ல.
என்னங்க நில்லுங்க,
விடு, இந்த விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு தடுக்காத.
நான் சொல்றேன், கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க.
எப்படி முடியும்? சொந்த அண்ணின் கூட பார்க்காம உன் கையை பிடிச்சா வெளியே தள்ளியிருக்கான். பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? அவனை விட மாட்டேன் நான்.
என்னங்க, நான் தான் எனக்கு எந்த கோவமும் இல்லைன்னு சொல்றேனே.
அவன் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் உன்னை அவமானப்படுத்தினதுக்கு அவனை ஒரு அறையோட விட்டது ஏன் தப்பு தான். காது ஜவ்வு கிழிகிற மாதிரி நாலு அறை விட்டுருந்தா அண்ணின்ற மரியாதை என்னன்றது அவனுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஐயோ
இந்த விஷயத்தை மட்டும் நீ என்னை தடுக்காத.
நில்லுங்க. நீங்க இது சம்பந்தமா அவர்கிட்ட எதுவும் கேட்க கூடாது, சண்டை போடக்கூடாது. இது என் மேல சத்தியம்.
சரஸ்வதி என்ன பண்ற?
என் மேல சத்தியம் பண்ணிருக்கீங்க. இதுக்கு மேல உங்க விருப்பம். போய் சண்டை தான் போடுவீங்கன்னா போய் போடுங்க, எனக்கு என்ன வேணாலும் ஆகட்டும்.
என்ன சரஸ்வதி நீ? அவன் தப்பு பண்ணிருக்கான், தட்டி கேட்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. கார்த்தி மேல இருக்கிற கோவம் முக்கியமா இல்ல ஏன் மேல வச்சிருக்கிற காதல் முக்கியமான்னு இப்போ எனக்கு தெரிஞ்சாகணும். சத்தியத்தை காப்பாத்துவீங்கன்னு நம்புறேன். இல்ல உங்க இஷ்டம்னா என்ன வேணா பண்ணிட்டு போங்க. சாரிங்க, உங்க கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல, அதான் கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டேன்.
அப்படிலாம் இல்லை சரஸ்வதி, உன்னை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே முக்கியம் இல்லை.
அது எனக்கு தெரியுங்க. ஆனா இப்ப கோவப்பட்டு என்ன ஆக போகுது? கார்த்திகிட்ட சண்டை போடுறதுனால மட்டும் இதெல்லாம் சரியாயிடுமா? நான் நல்லாவே எக்ஸாம் எழுதியிருக்கேன், அப்புறம் எதுக்கு நீங்க கோவப்படணும்? இந்த மாதிரி விஷயத்துல நாம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி காட்டணும். அதை விட்டுட்டு சண்டை போடுறதுல எந்த அர்த்தமும் இல்லைங்க. மறுபடியும் thanks. Karthi மேல இருக்கிற கோவத்தை விட என் மேல வச்சிருக்கிற லவ் தான் முக்கியம்னு காமிச்சதுக்கு.
உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எதை வேணாலும் விட்டு கொடுப்பேன்.